Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் நல்ல சுவையான சத்தான அங்கன்வாடி சத்து மாவில் கஞ்சி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சத்து மாவு நல்ல வாசனையாகவும் ருசியாகவும் அவ்வளோ அருமையாக இருந்தது. இது எனக்கு கொஞ்சம் கிடைச்சிது, அதில் தான் இந்த கஞ்சி செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி எடுக்கிற அளவில் 4 பேர் தாராளமாக இந்த கஞ்சி குடிக்கலாங்க. ஒரு கப் சத்து மாவு எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் வந்து இனிப்பும் இருக்கும், அதே சமயம் நல்ல ஏலக்காய் வாசனையோடு தான் இந்த மாவு நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். சும்மா சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இது மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப் மாவுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி எடுக்கணுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 250 ml அளவு கப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்கிற அந்த சத்து மாவை வந்து சேர்க்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சத்து மாவை சேர்த்துறாதீங்க, அப்புறம் கட்டி கட்டி ஆயிரும். அதனால் தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது கரைச்சி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கட்டி விழாமல் அழகாக காய்ச்சி எடுத்துடலாங்க. இந்த சத்து மாவில் ஏற்கனவே இனிப்பு கலந்து தாங்க இருக்கும். ஆனால் நம்ம இதில் தண்ணி நிறைய சேர்த்து கரைச்சிருக்கிறதுனால அந்த இனிப்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதனால தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக ஏலக்காய் சுக்குத்தூள் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கஞ்சி காய்ச்சறதுக்கு பார்த்திங்கன்னா 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். சத்து மாவு நல்லா வெந்து நல்லா கொதித்து இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுவையான Sathumavu kanji ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஞ்சி நல்லா டேஸ்டியாகவும் வயிறு ஃபில்லிங்காகவும் நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Sathumavu kanji ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.